Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்று நல்ல செய்தி தங்கமே உனக்கு. நீ எதிர்பார்த்தபடி உன்னை வந்து சேரப்போகிறது. சற்று நேரத்தில் பார், முகம் மலர்வாய், பூரிப்படைவாய், ஆனந்த கண்ணீர் விடுவாய். இன்றைய பொன்னான புதன் என் பிள்ளைக்கு அருமையாக இனிமையான அற்புதமான நாளாக விடிந்துள்ளது. என் தங்கமே, இந்த பூமியில் பிறக்கும் ஒவ்வொரு மனிதனுக்கும் கடவுள் ஒரு பானையை கொடுத்து அனுப்புகிறார். அந்த பானை முழுவதும் நாம் நிறைவோடு வாழ்வதற்கு தேவையான எல்லா பொக்கிஷங்களும் நிறைந்திருக்கும். கடவுள் அந்த பானையில் உணவு, உடை, இருப்பிடம், அப்பா, அம்மா, மனைவி, குழந்தைகள், நண்பர்கள், உறவுகள், கல்வி, கருணை, அமைதி, நிம்மதி, சந்தோஷம், நல்லெண்ணம், அன்பு, ஆரோக்கியம், பக்தி, தியாகம், இது போன்ற நிறைய பொக்கிஷங்களை கொடுத்து அனுப்பியிருப்பார். ஆனால் எந்த பொக்கிஷத்தையும் முழுமையாக அனுபவிப்பதில்லை நீங்கள். காரணம், உங்கள் பார்வையெல்லாம் அடுத்தவன் பானை மீதுதான் இருக்கிறது. ஒரு சிலர் செம்பு பானையோடு செல்வார்கள், அதை பார்த்து ஏங்குவாய். ஒரு சிலர் வெள்ளி பானையோடு செல்வார்கள், அதை பார்த்தும் ஏங்குவாய். ஒரு சிலர் தங்கப்பானையோடு செல்வார்கள், அதையும் பார்த்து ஏங்குவாய். எப்படியாவது அந்த ஆடம்பரமான பானையை அடைந்து விட வேண்டும் என்று போராடுவீர்கள். ஆனால் இவர்களுக்கு தெரிவதில்லை, மண்பானையில் இருக்கும் எந்த பொக்கிஷமும் அதில் முழுமையாக இல்லை என்று. அருகில் சென்று உனக்கு மட்டும் எப்படி தங்கப்பானை கிடைத்தது என்று கேட்க, எனக்கும் மண்பானை தான் கொடுத்தார், நான் தான் நிறைய சம்பாதித்து இந்த பானையை வாங்கினேன் என்றதும் ஓடி ஓடி சம்பாதித்து தங்கப்பானை வாங்கி விடுவார்கள். ஆனால் உள்ளே எதையும் வைக்க முடியாது. வெளியுலகுக்கு மட்டும் தங்கப்பானை கௌரவமாகவும் பெருமையாகவும் இருக்கும். இந்த பானை கிடைத்த சந்தோஷத்தில் மண்பானையை தூக்கி எறிந்துவிட்டு அதில் இருந்த பொக்கிஷங்களை எல்லாம் எடுத்து தங்கப்பானையில் திணிப்பார்கள். சில பொறுத்து கொள்ளும், சில ஏற்றுக்கொள்ளும், சில சிதறிவிடும். சிதறியவற்றை சிதறியவற்றை பற்றி கவலைப்படாமல் தங்கப்பானையோடு வாழ்வதே சந்தோஷம் என்று வாழ்வீர்கள். காலம் மாற மாற அடைத்து வைத்த பொக்கிஷங்கள் எல்லாம் தனது இயல்பு நிலையை இழந்து அங்கே இருக்க முடியாமல் பானையை சிதைத்து கொண்டு வெளியேறி விடுவீர்கள். கடைசி காலத்திலோ சிதைந்த பானையில் இருக்க முடியாமல் பொக்கிஷங்களையும் இழந்துவிட்டு தெரு தெருவாக அலைவீர்கள்.
தன்னை தாக்குவதற்கு விதவிதமான எதிரிகள், நோய்கள் என்ற பெயரில் கொடூரமாக தெருக்களில் உட்கார்ந்திருப்பார்கள். தெருவை கடப்பதற்குள் ஆளுக்கு ஒரு பக்கம் கடித்து குதற இரத்த காயங்களோடு தப்பித்து ஓடுவீர்கள். ஆரோக்கியம் என்ற பொக்கிஷத்தின் அருமை அப்போதுதானே தெரியும். தங்கப்பானைக்குள் அடங்காததால் வெளியே வீசி எறிந்து அப்போதுதானே நினைவுக்கு வரும். இரத்த காயங்களுக்கு மருந்து போட உதவு உறவுகளையும் நட்பையும் தேடுவாய். பானையில் இடமில்லை என்று பொய்யாக விரட்டி அடித்து தவறு என்று அப்போது புரிய வரும். யாரும் இல்லாத நிலையில் நோய்களிடமிருந்து காத்துக்கொள்ள அன்மா அந்த மண்பானையாவது கிடைக்காதா என்று தேடி அலைவார்கள். ஏதோ ஒரு தொலை தொலை தெருவோரத்தில் உடைந்த நிலையில் சாய்ந்தபடி அந்த மண்பானை கண்ணில் தெரியும். ஆசை ஆசையாக ஓடிச் சென்று பார்த்தால் அம்மா அப்பா என்ற பொக்கிஷங்கள் இறந்து போயிருக்கும். மனைவி, குழந்தைகள், உறவுகள், நட்புகள், அமைதி, நிம்மதி, சந்தோஷம் என்ற பொக்கிஷங்கள் எல்லாம் சிதைந்து போயிருக்கும். ஆரோக்கியம் என்னும் பொக்கிஷம் உயிருக்கு போராடி கொண்டிருக்கும். அன்பு, கருணை, தியாகம், பக்தி போன்ற பொக்கிஷங்கள் எல்லாம் எந்தவித சேதமின்றி எந்தவித எதிர்பார்ப்புமின்றி காயப்பட்டவர்களுக்கு மருந்து தடவி கொண்டிருக்கும். மண்பானையின் முக்கியத்துவத்தை உணர்ந்து நல்ல முறையில் வாழ வேண்டும் என்று நினைக்கும் போது உனக்கு கொடுத்த டயம் முடிஞ்சிருமே, அந்த பானையையும் பொக்கிஷங்களையும் திருப்பி தர முடியுமா என்று கேட்டபடி ஒருவர் நிற்பார். யார் என்று கேட்டால் கடவுள் என்று சொல்லியபடி உடைந்த பானையும் சிதைந்த பொக்கிஷங்களையும் தூக்கிச் செல்வார். ஏக்கத்தோடு அவரையே பார்த்து நிற்க பின்புறத்தில் ஏதோ கரடு முரடான சத்தங்கள் கேட்டு திரும்பி பார்த்தால் நம்மை தேடி அலைந்த நோய்கள் எல்லாம் கொடூரமான முகத்தோடு இரத்த வெறியோடு ஓடி வரும். அப்புறம் என்ன, கண்ணிக்கும் கண்ணிமைக்கும் நேரத்தில் கதம் கதம் எல்லாம் முடிந்துவிடும். நான் சொல்வதையெல்லாம் கேட்டாயா? எப்படி நடக்க வேண்டும், எப்படி நடக்கக்கூடாது என்று தெரிந்து கொண்டாயா? கடவுள் தந்த அந்த பானையையும் பொக்கிஷத்தையும் எங்கு வைத்தீர்கள் என்று சரிபார்த்துக்கொள். படைத்தவன் பானை தேடி எப்போது வேண்டுமானாலும் வரலாம். என் தங்கமே, முயற்சி செய்து தோற்றவனுக்கு தோல்வி என்பது ஒரு பாடம்தான். முயற்சி செய்யாதவனுக்கு வெற்றி என்பது என்றுமே கனவுதான். வாழ்க்கையில் எந்த சூழலில் நின்று போராடும் தைரியம், தன்னம்பிக்கை, அதை தக்க வச்சுக்கோ தங்கமே. போராடி தோற்பதும் வாழ்வில் ஒரு இன்பம் என்பதை மறந்து விடாதே. எப்போதும் தன்னம்பிக்கையை மட்டும் என் பிள்ளை இழக்கக்கூடாது. என் தங்கமே, இன்று விடிந்துள்ள இந்த நாள் முதல் உனக்கு உன் வாழ்விற்கான நல்ல நேரமும் நல்ல காலமும் பிறந்துவிட்டது என்பதால் தான் இந்த பதிவை கேட்கிறாய். ஒரு பானையை கொடுத்தால் எப்படி வைத்துக் கொள்வது, எப்படி வைத்துக் கொள்ளக்கூடாது என்று முதலிலேயே சொல்லிவிட்டேன். நேர்வழியில் செல்லும் உனக்கு கைமேல் பலன் கிடைக்காமல் போகுமா என்ன? நேர்மையாக வாழ்பவர்களுக்குத்தான் சோதனைகள் அதிகம் வருது. சத்தியத்தை கடைப்பிடிவனுக்குத்தான் சோதனைகள் அதிகம் வருது. ஆனால் அவன் வாழ்வில் முன்னேறுவது என்பது நிறைவான நிச்சயமான ஒன்று.
பிறரிடம் மனம் விட்டு பேசி பழக வேண்டும் என்றுதான் நீ நினைக்கிறாய். ஆனால் உன் வாழ்க்கையை சிலர் மதிக்காமல் உன்னை புறக்கணிக்கும் போது மனம் நொந்து போகிறாய். உள்ளொன்று வைத்தும் புறம் ஒன்றும் பேசக்கூடிய பழக்கம் உனக்கு கிடைக்காது. உனக்கு சங்கடத்தை ஏற்படுத்துகிறார்கள். எப்போதும் உண்மை பேசுகிறாய் நீ, அதனால் தான் பாதிப்பு ஏற்படுகின்ற நிலையும் வருகிறது. மனதில் இருக்கும் உன் கவலைகள் அப்படியே காணாமல் போய்விட இந்த சாயி நான் உனக்கு வழி செய்வேன். இதெல்லாம் நடந்து விட்டதே என்று மனம் நொந்து போகாதே. உன் வாழ்விற்கான ஆச்சரியப்படும் நிகழ்வுகள் நடக்கும். உனக்கு ஆனந்தத்தை அள்ளி கொடுப்பேன் இந்த சாயப்பா. மற்றவங்கள வார்த்தையினால மனம் நொந்து போய் உள்ளாய். அவர்கள் செய்த செயல்கள் இன்னும் உன் மனதை விட்டு கொஞ்சம் கூட நீங்கலை. காலம் அனைத்தையும் மாற்றிவிடும். உன்னுடைய இன்றைய கவலை நாளைய மகிழ்ச்சியாக மாறிவிடும். நீ சந்தித்துக் கொண்டிருக்கும் இடர்களும் தடைகளும் உன்னை விட்டு விலகிவிடும். உன் ஆரோக்கியத்தை கவனித்துக்கொள் கண்மணியே. மனதை அமைதியாக்கிக் கொள் கண்மணியே. ஆரோக்கியமாக வைத்தால் உடல் தானாக ஆரோக்கியத்தை பெற்றுவிடும். அனைத்தையும் சமாளிக்கும் திறமை உன்னிட்ட இருக்கிறது. ஆறுதல் சொல்ல ஆள் இல்லை என்று மட்டும் கவலைப்படக்கூடாது. உனக்கான நல்ல வாழ்க்கை அளிப்பதற்கு உன் சாய் இருக்கும்போது ஆறுதல் மட்டும் கிடைக்காமல் போய்விடுமா என்ன? என் உன்னுடைய ஒவ்வொரு வார்த்தையும் சாதாரணமாக எண்ணாதே. உன் வாழ்க்கைக்கான சத்திய வாக்கு. உன் வாழ்க்கையும் மேம்பட இந்த சாயின் துணை எப்போதும் உண்டு. உன்னுடைய வாழ்க்கையில் நீ கொண்டுள்ள எதிர்காலமும் பிரகாசமாகத்தான் இருக்கிறது. தற்போதைய நீ அனுபவித்துக் கொண்டிருக்கும் பிரச்சனைகள் எதுவும் நிரந்தரமில்லை தங்கமே. இன்றைய பிரச்சனை நாளை தூசி போல் காணாமல் போய்விடும். உன் சாயப்பா அனைத்திற்கும் வழி செய்து விட்டேன். அடுத்தவருடைய வாழ்க்கை நடைமுறையை நடப்பதையெல்லாம் நினைத்து உன்னை நீ தாழ்வாக எடை போட்டுக் கொள்ளக்கூடாது. ஏன்னா அடுத்தவரை விட நீ எந்த விதத்திலும் குறைந்தவன் கிடையாது. உன் குணம் மேலோங்கி நிற்குது. பணம் இல்லை என்றால் என்ன, மனம் இருக்கிறது. மனம் ஒன்று போதும். இறைவன் மனதைத்தான் பார்க்கிறான், பணத்தை பார்ப்பதில்லை. மனதில் தூய்மையும் தீவிரமான பக்தியும் எப்போதும் கடவுள் விருப்பப்படுகிறான், அதைத்தான் நாடுகிறான். உன்னிடம் அந்த தகுதி நிறைந்தே இருக்கும்போது கவலையே வேண்டாம் தங்கமே. உனக்கு நீயே ஆறுதல் கூறும் மன தைரியம் எப்போதும் இருக்கணும். அப்போதுதான் கடந்து போகக்கூடிய துணிச்சலும் தைரியமும் உனக்குள் வரும். உன்னால் முடியும் வரை முயற்சி செய்யாமல் எடுத்த காரியங்களை முடிக்கும் வரை முயற்சி செய். எப்போதும் துடிப்போடு வேலை செய். புகழை மறந்தாலும் நீ பட்ட அவமானங்களை மறக்கக்கூடாது. அது இன்னொரு முறை உன்னை அவமானப்படாமல் காப்பாற்றும். இந்த சூழ்நிலையும் எதிர்த்து ஜெயித்து விடலாம் என்ற தன்னம்பிக்கை எப்போதும் உன் மனதில் நிறைந்திருக்க உன் குறி தவறவே தவறாது. உன் அடுத்த முயற்சி உனக்கு வெற்றிதான் முடியும். ஒரு நாள் விடியும் என்ற நம்பிக்கை உனக்குள் இருக்க ஒவ்வொரு நாளும் உனக்கு விடிவு காலம்தான். தோல்விகள் உன்னை துரத்திய நாட்களில் முடிந்தது. வெற்றி பாதையில் என்னை சந்தோஷமாக நடைப்பயணம் ஆரம்பிக்கப் போகிறது என்று சொல்லப் போகிறாய். உறவுகள் தூக்கி எறிந்து விட்டது என்று வருந்தாதே. அவர்கள் உன்னை தேடியார் வரும் அளவிற்கு வாழ்ந்து காட்டப் போகிறாய்.
சாயின் துணை உனக்கு எல்லா நேரமும் எல்லா காலமும் தாண்டி ஏழு தலைமுறையும் கிடைத்து கொண்டே இருக்கும். எல்லா விஷயங்களிலும் நீ ஜெயித்து கொண்டே இருப்பாய். இது உன் சாயின் சத்திய வாக்கு. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.